என்னாச்சு?
இல்லப்பா, எதனா சேலரி போடக்கூடாதுன்றாங்க. ஒரு 100 ரூபாய் கூட, 1000 கூட, 2000 கூடன்னு கேட்டு வந்துடுறானுங்க.
உங்ககிட்டே கடன் கேக்குறான் மச்சான், யாரா அவன்?
அவன் கடன் குத்தவன்.
அவ ஏன் தங்கச்சி, நான் கண்டிக்கிற நேரத்துல கண்டிப்பேன், பாசம் காட்டுற நேரத்துல பாசம் காட்டுவேன். அதை பத்தி உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்னம்மா ஏன் பதற, என்ன ப்ராப்ளம்?
அவன் மல்லிகை உதடுகள் பிடிக்கும், அவன் மார்பின் முடிகள் பிடிக்கும், ஐயோ சந்தன நிறமோ பிடிக்கும், கொஞ்சம் சாய்கின்ற நடையும் பிடிக்கும்.
கொலை பண்ணிடுவேன் உன்னை.
சித்தி, நேத்து நைட்டு எங்க வீட்டுக்குள்ள திருடன் பூந்துட்டான். எங்க அம்மா அவனை அடிச்சு உதைச்சு கை காலெல்லாம் முறிச்சு போட்டுருச்சு.
உங்க அம்மாவுக்கு அவ்வளவு தைரியமா?
இல்ல சித்தி, எங்க அப்பா தான் குடிச்சிட்டு வராருன்னு நினைச்சு அடிச்சுப்புச்சு.
ஐயோ அம்மா அம்மா அப்பப்பா, திருடன் தேடிக்கிட்ட தப்பிச்சு திமிங்கலத்துக்கிட்ட மாட்டிட்டான்டா.
அடியோ முட்டைக்கண்ணே, கண்ணு மொழி ரெண்டையும் தோண்டி பிடுவேன். தூது போறேன் தூது போறேன்னு இவன் காசு பூரா காலி பண்ணிட்டு இருக்கியா நீ? இவங்க அப்படியே கோவை பல்ல உதட்டு அழகி வாயை மூடிக்கிட்டு போடி, காக்கா வாயிலேயே கொத்திர போகுது.
என்ன சேந்தம்பட்டியாரே, பொம்பளைங்க என்ன அவ்வளவு கேவலமா? இந்தாயா, உங்க வீட்டு பொம்பளைங்களை வச்சு என்ன எடை போடாத. இந்த காமாட்சி பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை.
அப்படியா? எப்ப வச்சுக்கலாம், எங்க வச்சுக்கலாம்?
எப்ப வேணாலும் எங்க வேணாலும்.
அப்ப ரெடிங்கிற?
ஆமா.